Hello friends, Namaste. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எந்த தமிழ் வாக்கியங்களை டெய்லி அதிகமாக பேசுகிறோமோ அந்த வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசுகிறதுன்னு கற்றுக்க போகிறோம். இந்த வாக்கியங்களை வச்சு நீங்கள் நிறைய வாக்கியங்களை உங்களால் பேச முடியும். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ப்ராக்டிஸ்க்கு PDF தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீ யார் கூட போகிறாய், நீ யார் கூட போற அப்படிங்கிறத தும் கிஸ்கே சாத் ஜா ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக ஹிந்தியில் நீ யார் கூட போய் கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிற மீனிங்கில் தான் கேட்குறாங்க. ஆனாலும் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் தமிழில் எப்படி சொல்லுவோமோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வாக்கியங்கள் நான் சொல்கிறேன். நீ யார் கூட போகிற அப்படிங்கிறத தும் கிஸ்கே சாத் ஜா ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா நீ யார் கூட போய்கிட்டு இருக்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ரஹே ஹோ சொல்கிறோம் இல்லையா, போய் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் யார் கூட போகிறீங்க, கொஞ்சம் ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்கு நீங்கள் யார் கூட போகிறீங்க அப்படின்னு கேட்கணும்னா ஆப் கிஸ்கே சாத் ஜா ரஹே ஹை, ஆப் கிஸ்கே சாத் ஜா ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா நீங்கள் அப்படின்னு அர்த்தம். நம்ம நீங்கள் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது முடிக்கிறப்ப ஹை அப்படின்னு நம்ம முடிக்கலாம். நீங்கள் யார் கூட போகிறீங்க, ஆப் கிஸ்கே சாத் ஜா ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். நீ யார் கூட போன, நீ யார் கூட போனாய் அப்படிங்கிறத தும் கிஸ்கே சாத் கயே தே, தும் கிஸ்கே சாத் கயே தே அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக இதை சாதாரணமாக சொல்லும்போது தும் கிஸ்கே சாத் கயே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனாலும் பேச்சு வழக்கில் இந்த தே சேர்த்து தான் சொல்கிறாங்க. தும் கிஸ்கே சாத் கயே தே அப்படின்னா நீ யார் கூட போனாய் அப்படிங்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதோட கரெக்ட் மீனிங் நீ யார் கூட போயிருந்தாய் அப்படின்னு அர்த்தம். எப்பெல்லாம் இந்த தே சேர்க்கிறோமோ அது ஒரு பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸாக இருக்கும். இந்த போயிருந்தேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் இந்த கயே தே அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. பட் நார்மலாக நம்ம நீ யார் கூட போன அப்படிங்கிறதுக்கு இந்த வாக்கியத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹிந்தியில் பேசுகிறவங்களும் இதே வாக்கியத்தை தான் யூஸ் பண்ணுறாங்க. நீ யார் கூட போன அப்படிங்கிறத தும் கிஸ்கே சாத் கயே தே அப்படின்னு சொல்லணும். நீங்கள் யார் கூட போனீங்க, நீங்கள் யார் கூட போனீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஆப் கிஸ்கே சாத் கயே தே, ஆப் கிஸ்கே சாத் கயே தே அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா நீங்கள், கிஸ்கே சாத் அப்படின்னா யாருடன் அப்படின்னு அர்த்தம். கயே தே அப்படின்னா போனீங்க, போயிருந்தீங்க, இந்த மாதிரி சொல்கிறதுக்கு நம்ம கயே தே அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். நீங்கள் யார் கூட போயிருந்தீங்க அப்படிங்கிறத ஆப் கிஸ்கே சாத் கயே தே அப்படின்னு சொல்லணும். அதை கொடு, அதை கொடு அப்படிங்கிறத உசே தேதோ, உசே தேதோ அப்படின்னு சொல்லணும். உசே அப்படின்னா அதை, கொடு அப்படிங்கிறத தேதோ அப்படின்னு சொல்லணும். அதை கொடுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு உசே தே தீஜியே, உசே தே தீஜியே அப்படின்னு சொல்லணும். தே தீஜியேனா கொடுங்கள் அப்படின்னு அர்த்தம். நான் அதை கொடுத்துட்டேன், நான் அதை கொடுத்து விட்டேன் அப்படின்னா மைனே உசே தே தியாத்தா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், பாஸ்ட் டென்ஸாக இருக்கிறதுனால நம்ம நே சேர்த்துருக்கோம். மைனே அப்படின்னா நான், உசே அப்படின்னா அதை, கொடுத்து விட்டேன், தே தியா தா அப்படின்னு சொல்கிறோம். இந்த தா சேர்க்குறோம்ல, கொடுத்து விட்டேன், முடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தா சேர்க்குறோம். மைனே உசே தே தியா தா அப்படின்னா நான் அதை கொடுத்து விட்டேன் அப்படின்னு அர்த்தம். என்ன வேண்டும், என்ன வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். கியா சாஹியே, கியா சாஹியே அப்படின்னு சொல்லணும். கியா அப்படின்னா என்ன, வேண்டும் அப்படின்னா சாஹியே அப்படின்னு அர்த்தம். இப்போ வேணுமா, இப்போ வேணுமா அப்படிங்கிறத அப் சாஹியே கியா, அப் சாஹியே கியா அப்படின்னு கேட்கணும். அப் அப்படின்னா இப்போ, சாஹியே கியா அப்படின்னா வேணுமா அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒரு வாக்கியத்தை கேள்வியாக மாற்றுறதுக்காக இந்த கியா சேர்க்குறோம். சாஹியே கியா அப்படின்னா வேணுமா அப்படின்னு அர்த்தம். இப்போ வேணுமா அப்படின்னா அப் சாஹியே கியா அப்படின்னு சொல்லணும். இப்போவே வேணுமா, இப்போவே வேணுமா அப்படின்னா அபி சாஹியே கியா, அபி சாஹியே கியா அப்படின்னு சொல்லணும். அபி அப்படின்னா இப்பவே அப்படின்னு அர்த்தம். கவனமாக படி, கவனமாக படி அப்படின்னா தியான்சே படோ, தியான்சே படோ அப்படின்னு சொல்லணும். தியான்சே அப்படின்னா கவனமாக அப்படின்னு அர்த்தம். படோ அப்படின்னா படி, கவனமாக படி, தியான்சே படோ. கவனமாக படிங்க, கவனமாக படியுங்கள் அப்படிங்கிறத தியான்சே படியே, தியான்சே படியே அப்படின்னு சொல்லணும். படியே அப்படின்னா படியுங்கள் அப்படின்னு ரெஸ்பெக்டாக சொல்வதாக அர்த்தம். கவனமாக வேலை செய், கவனமாக வேலை செய் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிள் தான். நம்ம படிக்கும் போதே அடுத்தடுத்த சென்டென்சஸ் வரும்போது ட்ரைனிங் ஆகிக்கணும். கவனமாக வேலை செய் அப்படிங்கிறத தியான்சே காம் கரோ அப்படின்னு சொல்லணும். கவனமாக வேலை செய்யுங்க, கவனமாக வேலை செய்யுங்கள் அப்படிங்கிறத தியான்சே காம் கீஜியே, தியான்சே காம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். கீஜியே அப்படின்னா செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுக்கோ, அண்டர்ஸ்டாண்ட் சொல்லுவோம் இல்லையா, புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறத சமஜ்லோ, சமஜ்லோ அப்படின்னு சொல்லணும். சமஜ்லோ அப்படின்னா புரிஞ்சுக்கோ அப்படின்னு அர்த்தம். யார் கொடுத்தார்கள், யார் கொடுத்தாங்க இந்த மாதிரி சொல்லுவோம்ல, யார் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத கிஸ்னே தியா, கிஸ்னே தியா அப்படின்னு சொல்லணும். இந்த தியா அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தே அப்படின்னா கொடு அப்படின்னு அர்த்தம். இந்த கொடுங்கிறத பாஸ்டன்ஸாக சொல்றதுக்கு கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கொடுத்தார்கள் அப்படின்னு பாஸ்டன்ஸாக சொல்றதுக்கு தான் நம்ம தே அப்படிங்கிறத தியா அப்படின்னு சொல்கிறோம். கிஸ்னே தியா அப்படின்னா யார் கொடுத்தார்கள் அப்படின்னு அர்த்தம். பாஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நம்ம நே சேர்த்துருக்கோம். கிஸ்னே தியா யார் கொடுத்தார்கள். யாருக்கு கொடுத்தார்கள், யாருக்கு கொடுத்தார்கள் அப்படின்னா கிசே தியா, கிசே தியா அப்படின்னு சொல்லணும். கிசே அப்படின்னா யாருக்கு அப்படின்னு அர்த்தம். இதில் நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் பேசுகிறதா இருந்தால் கிஸ்கோ தியா அப்படிங்கிறத நம்ம பேசிக்கலாம். கிஸ்கோ அப்படின்னாலும் யாருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். நம்மளோட சுப்பீரியராக இருக்கிற இடத்துல நம்ம பேசுகிறோம் அப்படின்னா கிஸ்கோ தியா அப்படின்னு கேட்காம கிசே தியா அப்படின்னு கேட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கிசே தியா அப்படின்னா யாருக்கு கொடுத்தார்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன் கொடுத்தார்கள், ஏன் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத கியோ தியா, கியோ தியா அப்படின்னு சொல்லணும். கியோ அப்படின்னா ஏன் அப்படின்னு அர்த்தம். ஏன் கொடுத்தார்கள், கியோ தியா. எதுக்கு கொடுத்தாங்க, நம்ம ஏன் கொடுத்தாங்கன்ற பார்த்துட்டோம் இல்லையா. இப்போ எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறதா இருந்தா கிஸ்லியே தியா, கிஸ்லியே தியா அப்படின்னு சொல்லணும். கிஸ்லியே அப்படின்னா எதற்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், நிறைய வாக்கியங்கள் அதில் இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். கிஸ்லியே அப்படிங்கிறது நமக்கு மீனிங் தெரியும். நம்ம இதில் கற்றுக்க வேண்டியது தியா மட்டும்தான். இதை வச்சு நம்மளால் நிறைய வாக்கியங்கள் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ ஹிந்தி வார்த்தைகள் தெரியுமோ அதை வச்சு உங்களால் நிறைய வாக்கியங்கள் புதுசாக உருவாக்கி பேச முடியும். உதாரணமாக நான் இப்போ கொடுத்தார்கள் அப்படிங்கிறத வச்சு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் கொடுத்தார்கள் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பார்த்தாங்க, செஞ்சாங்க இந்த மாதிரி வேர்பை யூஸ் பண்ணி நீங்கள் புதுசாக வாக்கியங்கள் உருவாக்கி பழகலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். சாப்பிட்டு போ, சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்கிறத காக்கர் ஜாவோ, காக்கர் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். காக்கர் அப்படின்னா சாப்பிட்டு அப்படின்னு அர்த்தம். கா அப்படின்னா சாப்பிட்றது, ஜாவோ அப்படின்னா போ. காக்கர் ஜாவோ சாப்பிட்டு போ அப்படின்னு அர்த்தம். சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்கு காக்கர் ஜாயே, காக்கர் ஜாயே அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டு வா, சொல்லிட்டு வா அப்படின்னா போல்கர் ஆவோ, போல்கர் ஆவோ. போல் அப்படின்னா சொல்கிறது, போல்கர் அப்படின்னா சொல்லிட்டு அப்படின்னு அர்த்தம். வா அப்படின்னா ஆவோ. போல்கர் ஆவோ அப்படின்னா சொல்லிட்டு வா அப்படின்னு அர்த்தம். சொல்லிட்டு வாங்க எப்படி சொல்லலாம்? போல்கர் ஆயே, போல்கர் ஆயே. ஆயே அப்படின்னா வாங்க அப்படின்னு அர்த்தம். கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா எப்படி சொல்லலாம்? தேக்கர் ஆவோ, தேக்கர் ஆவோ. தே அப்படின்னா கொடுக்கிறது, தேக்கர் அப்படின்னா கொடுத்துட்டு அப்படின்னு அர்த்தம். தேக்கர் ஆவோ கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வாங்க, தேக்கர் ஆயே. இந்த வீடியோவை நீங்கள் முடிக்கும்போது நிறையா வாக்கியங்கள் நீங்கள் புதுசாக உருவாக்கி நீங்கள் பேசி பழகிருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஹிந்தியில் பேசுகிறது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் யோசித்து சொல்கிறேன், நான் யோசித்து சொல்கிறேன் அப்படிங்கிறத மே சோச்கர் கஹுங்கா, மே சோச்கர் கஹுங்கா அப்படின்னு சொல்லணும். நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு நான் தமிழில் சொல்லியிருந்தா கூட நான் அதை ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலை, ஃபியூச்சர் டென்ஸில் நான் மீன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னா இனிமேல் தான் சொல்ல போகிறேன். ஓகே நான் பார்த்துக்கிறேன், யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ இனிமேல் தான் நம்ம சொல்ல போகிறோம், அப்படித்தானே? அப்போது இதை நான் ஃபியூச்சர் டென்ஸில் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் யோசித்து சொல்கிறேன் அப்படிங்கிறத மே சோச்கர் கஹுங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், சோச் அப்படின்னா யோசிக்கிறது, சோச்கர் அப்படின்னா யோசித்து அப்படின்னு அர்த்தம். கஹுங்கா அப்படின்னா சொல்வேன் அப்படின்னு அர்த்தம். மே சோச்கர் கஹுங்கா அப்படின்னா நான் யோசித்து சொல்வேன், யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அந்த கஹுங்கா அப்படிங்கிறதுக்கு பதிலாக போலுங்கா அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்லிக்கலாம். போல் அப்படின்னாலும் சொல்கிறது தான், போலுங்கா அப்படின்னா சொல்வேன் அப்படின்னு அர்த்தம். மே சோச்கர் போலுங்கா அல்லது மே சோச்கர் கஹுங்கா அப்படின்னா நான் யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் பார்த்துட்டு சொல்கிறேன், நான் பார்த்துவிட்டு சொல்கிறேன், நான் பார்த்துவிட்டு சொல்வேன் அப்படிங்கிறத மே தேக்கர் கஹுங்கா, மே தேக்கர் கஹுங்கா அப்படின்னு சொல்லணும். தேக் அப்படின்னா பார்க்கறது, தேக்கர் அப்படின்னா பார்த்துவிட்டு அப்படின்னு அர்த்தம். பார்த்துட்டு, கஹுங்கா சொல்வேன். மே தேக்கர் கஹுங்கா அல்லது மே தேக்கர் போலுங்கா, எது வேணால் நம்ம சொல்லிக்கலாம். நான் யார்கிட்ட சொல்லணும், நான் யாரிடம் சொல்ல வேண்டும் அப்படின்னா முஜே கிஸ்ஸே கஹ்னா சாஹியே, முஜே கிஸ்ஸே கஹ்னா சாஹியே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு அப்படிங்கிற மீனிங் இருந்தால் கூட ஹிந்தியில் இந்த இடத்துல நம்ம நான் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். முஜே கிஸ்ஸே கஹ்னா சாஹியே அப்படின்னா நான் யார்கிட்ட சொல்ல வேண்டும் அப்படின்னு அர்த்தம். சாஹியே அப்படின்னா வேண்டும் அப்படின்னு அர்த்தம். கஹ் அப்படின்னா சொல்கிறது, கஹ்னா அப்படின்னா சொல்ல அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்.
என்னிடம் காட்டு, என்கிட்ட காட்டு அப்படின்னா முஜே திகாவோ அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஆக்சுவலாக ஹிந்தியில் இருக்கிறதுக்குரிய டைரக்ட் மீனிங் நம்ம சொல்லாமல் தமிழில் நம்ம அதுக்கு எந்த மாதிரி அர்த்தம் நம்ம எடுத்துக்குவோமோ அந்த வாக்கியத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். என்கிட்ட காட்டு அப்படிங்கிற மீனிங் ஹிந்தியில் முஜே திகாவோ அப்படின்னு சொல்லணும். என்கிட்ட காட்டுங்க, என்கிட்ட காட்டுங்க அப்படின்னா முஜே திகாயே, முஜே திகாயே அப்படின்னு சொல்லணும். திகாயே அப்படின்னா காட்டுங்கள் அப்படின்னு அர்த்தம். உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லணும், கொஞ்சம் கோபமாக சொல்லுவோம். உங்ககிட்ட எத்தனை முறை சொல்கிறது அப்படின்னா தும்சே கித்னி பார் கஹ்னா படேகா, தும்சே கித்னி பார் கஹ்னா படேகா அப்படின்னு சொல்லணும். தும்சே அப்படின்னா உன்னிடம் அப்படின்னு அர்த்தம். கித்னி பார் அப்படின்னா எத்தனை முறை அப்படின்னு அர்த்தம். கஹ்னா அப்படின்னா சொல்கிறது, படேகா வேண்டும். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கு தான் நம்ம இந்த படேகா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். தும்சே கித்னி பார் கஹ்னா படேகா அப்படின்னா உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு அர்த்தம். உன்னை பற்றி சொல்லு, உன்னை பற்றி சொல்லு அப்படிங்கிறத அப்னே பாரேமே போலோ, அப்னே பாரேமே போலோ அப்படின்னு சொல்லணும். அப்னே அப்படின்னா தன்னை அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக இங்கிலீஷில் செல்ஃப் அப்படின்னு சொல்லுவோம்ல, செல்ஃப் அப்படிங்கிறதுக்குரிய ஈக்குவலான வேர்டு வந்து அப்னே அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். அப்னே பாரேமே போலோ. இந்த பாரேமே அப்படின்னா பற்றி அப்படின்னு அர்த்தம். போலோனா சொல்லு. அப்னே பாரேமே போலோ அப்படின்னா உன்னை பற்றி சொல்லு அப்படின்னு அர்த்தம். உங்களை பற்றி சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னா அப்னே பாரேமே பதாயே, அப்னே பாரேமே பதாயே அப்படின்னு சொல்லணும். அப்னே அப்படின்னா தங்களை அப்படிங்கிற மீனிங்கில் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். பாரேமே அப்படின்னா பற்றி, பதாயே அப்படின்னா சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த பதாயேக்கு பதிலாக நீங்கள் போலியே, கஹியே இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களை பற்றி சொல்லுங்கள், அப்னே பாரேமே போலியே, அப்னே பாரேமே கஹியே அப்படிங்கிறதும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான், உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். யாரை பற்றி பேசுகிற இந்த மாதிரி கேட்போம்ல, யாரை பற்றி பேசுகிற, யாரை பற்றி சொல்கிற அப்படின்னா கிஸ்கே பாரேமே பாத் கர் ரஹே ஹோ, கிஸ்கே பாரேமே பாத் கர் ரஹே ஹோ அப்படின்னு கேட்கணும். கிஸ்கே அப்படின்னா யாரை அப்படின்னு அர்த்தம். கிஸ்கே பாரேமே அப்படின்னா யாரை பற்றி அப்படின்னு அர்த்தம். பாத் கர் ரஹே ஹோ அப்படின்னா பேசிக்கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். நீ யாரை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறத கிஸ்கே பாரே மே பாத் கர் ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக இதை தமிழில் புரிஞ்சிக்கும் போது நீ யாரை பற்றி பேசுகிற அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்காகத்தான் இந்த வாக்கியத்தை நான் சொல்லியிருக்கேன். யாரை பற்றி பேசுகிற அப்படிங்கிறதும் யாரை பற்றி சொல்கிற, யாரை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறதும் ஒரே மீனிங் தான். கிஸ்கே பாரே மே பாத் கர் ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். நீ எதை பற்றி சொல்கிற, நீ எதை பற்றி சொல்கிறாய் அப்படிங்கிறத கிஸ் பாரே மே தும் போல்தே ஹோ, கிஸ் பாரே மே தும் போல்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். கிஸ் பாரே மே அப்படின்னா எதை பற்றி அப்படின்னு அர்த்தம். தும் அப்படின்னா நீ, போல்தே ஹோ அப்படின்னா சொல்கிறாய். ப்ரெசன்ட் டென்ஸில் இந்த வாக்கியத்தை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீ எதை பற்றி சொல்கிறாய் அப்படின்னா கிஸ் பாரே மே தும் போல்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் வரும்போது நம்ம முடிக்கிறப்ப ஹோ அப்படிங்கிறது முடிக்கணும். கிஸ் பாரே மே தும் போல்தே ஹோ அப்படின்னா நீ எதை பற்றி சொல்கிறாய் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எதை பற்றி சொல்கிறீர்கள், நீங்கள் எதை பற்றி சொல்கிறீர்கள் அப்படின்னு நம்ம ரெஸ்பெக்டாக கேட்கறதுக்கு கிஸ் பாரே மே ஆப் போல்தே ஹை அப்படின்னு சொல்லணும். இதில் நம்ம ஆப் யூஸ் பண்ணுறதுனால கடைசியாக முடிக்கும் போது ஹை அப்படிங்கிறத நம்ம முடிக்கிறோம். எனக்கு பதிலாக நீ பேசு, எனக்கு பதிலாக நீ பேசு அப்படின்னா மேரே பஜாய் தும் போலோ, மேரே பஜாய் தும் போலோ அப்படின்னு சொல்லணும். மேரே பஜாய் அப்படின்னா எனக்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். தும் அப்படின்னா நீ, போலோ அப்படின்னா பேசு. எல்லா வாக்கியமுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வாக்கியங்கள் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற எல்லா வார்த்தைகளுமே உங்களுக்கு பழக்கமான வார்த்தைகள் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா பேசும்போது நமக்கு கூச்சம் வரக்கூடாது, நம்ம ஃப்ளோவாக பேசணும். இந்த வீடியோ உங்களுக்கு அதுக்குரிய ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட வாக்கியங்களை நான் சூஸ் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு பதிலாக நீ பேசு அப்படின்னா மேரே பஜாய் தும் போலோ அப்படின்னு சொல்லணும். எனக்கு பதிலாக நீங்கள் பேசுங்க, எனக்கு பதிலாக நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் மேரே பஜாய் ஆப் போலியே, மேரே பஜாய் ஆப் போலியே அப்படின்னு சொல்லணும். போலியே அப்படின்னா பேசுங்கள் அப்படின்னு அர்த்தம். இதை மேரே பஜாய் ஆப் பாத் கீஜியே அப்படின்னு சொல்லிக்கலாம். பாத் கீஜியே அப்படின்னாலும் பேசுங்க அப்படின்னு தான் அர்த்தம். எனக்கு பதிலாக நீ செய், எனக்கு பதிலாக நீ செய்யி அப்படின்னா மேரே பஜாய் தும் கரோ. ரொம்ப சிம்பிள் தானே, எல்லா வார்த்தைக்குமே உங்களுக்கு அர்த்தம் நல்லா தெரியும். மேரே பஜாய் எனக்கு பதிலாக, நீ தும் செய் அப்படின்னா கரோ. மேரே பஜாய் தும் கரோ அப்படின்னா எனக்கு பதிலாக நீ செய் அப்படின்னு அர்த்தம். ஓகே, எனக்கு பதிலாக நீங்கள் செய்யுங்க. மேரே பஜாய் ஆப் கீஜியே, மேரே பஜாய் ஆப் கீஜியே அப்படின்னு சொல்லணும். கீஜியே அப்படின்னா செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். கரோ அப்படின்னா தான் செய், கீஜியே செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். எனக்கு பதிலாக நீ போ. ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணி பாருங்க.
எனக்கு பதிலாக நீ போ அப்படின்னா மேரே பஜாய் தும் ஜாவோ, மேரே பஜாய் தும் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். எனக்கு பதிலாக நீங்கள் போங்க, எனக்கு பதிலாக நீங்கள் போங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதை எப்படி ஹிந்தியில் சொல்கிறதுன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்மளோட சேனலில் உங்கள் ப்ராக்டிஸ்க்கு தேவையான அவ்வளோ சென்டென்சஸ் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து நம்மளோட வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ நிறையா பேருக்கு போய் சேரும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.